நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, எத்தனையோ சுக துக்கங்கள் இருக்குது, மக்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகளில் வந்து புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்கெல்லாம் கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு, நம்ம கேட்குற அளவுக்கு நம்ம இசையமைப்பாளர் சுப்பிரமணியபுரம் படத்தின் இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் வந்து ஒரு சப்ப விஷயத்துக்கு ஆதங்கப்படுத்திக்காரு. என்னன்னா, அவர் வந்து இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா, sivakarthikeyan, ஸ்ரீதிவ்யா, சூரிய நடிப்பில் வெளிவந்த படம். அந்த படத்தோட வர அந்த ஊதா கலர் ரிப்பன் சாங் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் அந்த விஷுவலுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, அவரு அதாவதுங்க, ஏதோ ஒன்றை தேடும்போது ஊதா கலர் ரிப்பன் அப்படின்னு பாடல் காட்சி டிவியில் தற்செயலாக என் கண்ணில் பட்டுச்சு. ஊதா கலர் என்று sivakarthikeyan நீல நிற ரிப்பனை கையில் வச்சு தான் பாடுவார். இப்போது தமிழில் தெரியாத ஒரு படைப்பு கூட்டம் இப்படியெல்லாம் உட்காந்து ஒரு தவறான தகவலை ஒரு தலைமுறைக்கே கற்பிக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையாலுமே வெக்க கேடு. பாடுறது ஊதா கலர் ரிப்பன், கையில் பிடிச்சிக்குது நீல கலர் ரிப்பன். இதை பார்த்த கோடிக்கணக்கான மக்கள் ஊதா அப்படிங்கிறது நீலம் அப்படின்னு தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா? இப்போ குழந்தைகளோட நிலைமையை நினச்சி பாருங்க. குழந்தைங்க வளரும்போது அப்போ ஊதா அப்படின்னாவே சிவப்பும் நீலமும் கலந்த கத்திரிக்காய் நிறம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அவங்க என்ன நினச்சிவாங்க, ஊதானாவே வெறும் நீல கலர் தானோ அப்படின்னு இந்த பாட்டை பார்த்துட்டு தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளிக்காரு. இதை பார்த்தா நம்ம நெட்டிசன்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சார் நாட்டில் எவ்வளவோ கேள்வி கேட்கக்கூடிய ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கெல்லாம் தீர்வு சொல்லாமல் இது ஒரு சப்ப மேட்ரு, சாதாரண விஷயம், இதை வந்து ஒரு பெரிய தேசிய பிரச்சனை மாதிரி பேசுகிறீங்களே அப்படின்னு நம்ம ஜேம்ஸ் வசந்தனை ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க ரசிகர்கள். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜேம்ஸ் வசந்தன் இந்த பிரச்சனையை இத்தனை வருடம் கழித்து கிளப்பியிருக்கிறது தேவைதானா? இந்த பிரச்சனையே அவ்வளோ முக்கியமான பிரச்சனையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.